என்ன வீரப்பனுடைய டீம் என்ன பண்ணிருக்காங்க?
வீரப்பனார் டீம் எதுவும் பண்ணீங்க.
ஆ.
போலீஸு அப்படின்னா வீரப்பனுக்கு அவங்க சாப்பாடு கீப்பாடு இங்கே கொடுப்பாங்க இல்லைங்களா?
ம்.
அப்போ போலீஸுங்க வந்து சேர்ந்துருந்தாங்க.
ம்.
அப்புறம் 73ல் மொழி வாரியாக பிரிக்கும் போது இதை வந்து கர்நாடகாவுக்கு சேர்த்துட்டாங்க. இதில் மாநிலம் கர்நாடகா சாமராஜ நகரம்.
இப்போ மாநில பிரகாரம் வரும்போது அந்த கர்நாடகா மாநிலம். ம். மாவட்டம்.
முதல்ல ஒரு 30 வருஷத்துலேயே எல்லாம் பாதி அழிஞ்சிருச்சுங்க.
ஆ.
அப்போ 2000 வருஷமா அந்த கோட்டை இருக்குதுங்கிறது அது வந்து பொய்ங்க, அது சாத்தியமே கிடையாது.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்புறம் ரெண்டாவது நடுவில் இன்னும் கொஞ்சம் சிறுசாகவும் இருக்கும், அப்புறம் இதோட சிறுசாகவும் இருக்கும்.
ஆ. ஆ.
இப்படி ஒரு 4-5 குண்டு இருக்குங்க.
ஆ.
நீங்கள் இப்பவும் போய் மைசூர் அரண்மனையில் பார்த்தீங்களா, அவுட்டர் சைடில் இது இருக்குதுங்க, நிறைய குண்டுகள்.
ஆ. இப்பவும் இந்த ஏரியால நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தகர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க பார்த்ததுண்டா இல்ல முன்னோர்கள் ஏதாவது சொன்னதுண்டா?
இல்லைங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க அந்த மலையெல்லாம் நிறையா.
சார், இதுதான் வந்து அந்த மண் சுவர்ல வந்து கட்டியிருக்காங்க.
ஆமாங்க,
இப்போ இந்த கட்டடம் வந்து எவ்வளவு அகலம் சார் போட்டிருக்காங்க?
இது அகலம் பார்த்தீங்களா ஒரு 5 அடி இருக்குங்க.
இப்போ அகலம் கீழ்னுடைய அடிமட்ட அகலமே 5 அடி அகலம் இருக்கும்.
ஆ
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், இப்போ எங்க யாரை விசாரிச்சாலும் இங்க கணேஷ் வாத்தியார் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, இவரை கேட்டா இங்க நிறைய தகவல் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. இதுல குறிப்பா வந்து இங்க வந்து கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. குறைஞ்சது 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோட்டை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை சார்ந்த தகவல் தான் கேட்கலாம் வந்தேன். சார், உங்களுடைய பெயர் என்ன, நீங்க என்ன ஊர்ல இருக்கீங்க, இந்த ஊருடைய அட்ரஸ், இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
சார், என்னுடைய பெயர் வந்து கணேஷ்ராஜ்ன்ட்டுங்க.
ம்.
நான் வந்து பிறந்தது வளர்ந்தது இந்த நெல்லூரில், இதே ஊர் தாங்க.
ம். ம்.
நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம். படித்தது 7வது வரைக்கும் இங்கே தமிழ் பள்ளியில் படிச்சேங்க.
ம்.
அப்புறம் மைசூரில் படித்து நான் வாத்தியாராக இருக்கிறேங்க இப்போ அரசு பள்ளியில்.
ம். ம்.
இந்த ஊர் வந்துங்க 1973க்கு முன்னாடி போனோம்னா இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து தமிழ்நாடு மாவட்டத்தில் சேர்ந்ததுங்க.
ம். ம். ம்.
அப்புறம் தமிழ்நாடு மாவட்டம் கோயம்புத்தூர் ஜில்லாவுக்கு சேர்ந்ததுங்க.
ம்.
அப்புறம் 73ல் மொழி வாரியாக பிரிக்கும் போது இதை வந்து கர்நாடகாவுக்கு சேர்த்துட்டாங்க.
ம்.
இதில் மாநிலம் கர்நாடகா சாமராஜ நகரம்.
இப்போ மாநில பிரகாரம் வரும்போது அந்த கர்நாடகா மாநிலம். ம். மாவட்டம்.
முதல்ல மறை மாவட்டம் மைசூராக இருந்தது, இப்போ சாமராஜ நகரம் ஜில்லாவாக இருக்குது.
ம். இதுல வந்து குறிப்பா வீரப்பனார் வந்து அந்த காலகட்டங்கள்ல இந்த ஏரியாவில தான் வாழ்ந்திருக்காரு. அப்ப நீங்க வீரப்பனார் வாழ்ந்த காலகட்டங்கள்ல வீரப்பனார் நீங்க பார்த்தது உண்டா?
இல்லைங்க, Veerappan நான் பார்த்தது இல்லைங்க.
ஆ.
இந்த கோட்டையில் வந்து Veerappan கோட்டாளின்னு சொல்லிட்டு இந்த அதிரடிப்படை ட்ரெஸ் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கிட்டு ஒரு 10-20 பேர் திரிவாங்க.
ஆ. ஆமா.
அதை நான் பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
ஆனால் அப்போ நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு 10 வயசு இருக்கும்.
ம்.
அந்த டைமில் அங்கே அதிரடிப்படைங்க மாதிரி போட்டுக்கிட்டு துப்பாக்கி மாட்டிக்கிட்டு திரிவாங்க.
ம். அது வீரப்பனாருடைய.
அதை கூட்டாளிகள்னு சொல்லிட்டு திரிவாங்க. அது நமக்கு தெரியும்.
இப்ப Veerappan னை சார்ந்தவர்கள் இந்த ஊர்ல ஏதாச்சும் அவங்க தொந்தரவு பண்ணது உண்டா?
பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பண்ணி.
என்ன வீரப்பனாருடைய டீம் என்ன பண்ணிருக்காங்க?
வீரப்பனார் டீம் எதுவும் பண்ணீங்க.
ஆ.
போலீஸு அப்படின்னா வீரப்பனுக்கு அவங்க சாப்பாடு கீப்பாடு இங்கே கொடுப்பாங்க இல்லைங்களா, அப்போ போலீஸுங்க தொந்தரவு கொடுத்துருக்குறாங்க.
ம். ஓ, வீரப்பனுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணீங்க அப்படிங்கறதால அந்த கிராம மக்களை வந்து அதிரடிப்படை, சிறப்பு அதிரடிப்படை, கர்நாடகை சார்ந்த சிறப்பு அதிரடிப்படைகள் வந்து தொந்தரவு பண்ணிருக்காங்க.
அப்படின்னு சார். ஏன்னா இவங்க சாப்பாடு உணவு பொருள்கள் கொடுக்காட்டி தானே அவங்க காட்டில் இருக்க வாழ முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பாங்க.
ஆ. ஆ. அந்த காலகட்டங்கள்ல நீங்களாம் அதெல்லாம் அனுபவத்தை நீங்க கண்கூட பார்த்த விஷயம் தான்.
நம்மளாம் அடிச்சது இல்லைங்க, நாம சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்துருக்குறோம்.
அதான் அந்த காலத்துல நடந்த விஷயம். அப்ப சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்கேன்.
ஆமாங்க. ஆமாம்.
இதுல நான் சிறப்பா உங்களை எதுக்காக நான் வந்து கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆரவல்லி கோட்டை அப்படிங்கிறது இந்த நல்லூர் கிராமத்துல இருந்திருக்கு. குறைந்து முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்ததுக்கான ஒரு ஆதாரம் அப்படின்ட்டு. அந்த கோட்டையை பத்தி உங்ககிட்ட தெளிவா கேட்டா அதனுடைய வந்து நீங்க ஆதாரபூர்வமா நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோட்டையை பத்தி நிறைய தகவல் உங்களுக்கு தெரியும் சொல்லுங்களேன் சார்.
இல்லைங்க, 2000 வருடத்துக்கு முன்னாடி இருந்ததாக நம்ம சொல்ல முடியாதுங்க.
ஆ ஆ
ஏன்னா எனக்கு 42 வயசு ஆகுது. நான் 10 வயசுல விளையாடும் போது பார்த்தீங்கன்னா அந்த மதில் செவுருங்கெல்லாம் நல்லாவே இருந்தது.
ஆ ஆ
இப்போ ஒரு 30 வருஷத்துலேயே எல்லாம் பாதி அழிஞ்சிருச்சுங்க.
ஆ
அப்போ 2000 வருஷமா அந்த கோட்டை இருக்குதுங்கிறது அது வந்து பொய்ங்க, அது சாத்தியமே கிடையாது.
ஆ ஆ ஆ
அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கல்லுல உருண்டை பீரங்கி மாதிரி எல்லாம் நிறைய இருக்குங்க. இந்த சைஸு இந்த சைஸு எல்லாம் பீரங்கிங்க.
ஆ ஆ ஆ ஆ
பீரங்கி வந்து முதல்ல யார் யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம திப்பு சுல்தான், ஹைதர் அலி மைசூர் ஆண்டுகிட்டு இருக்கிறப்ப திப்பு சுல்தான் தான் யூஸ் பண்ணது.
ஆ ஆ ஆ
நாம் மைசூர் போனோம்னா அங்கே அரண்மனையெல்லாம் அந்த பீரங்கி அது அதே மாதிரி இங்கே என்ன பார்த்தோன்னா அது நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம்.
ஆ. ஓ, இங்க இருக்கக்கூடிய ஆதாரமான அந்த பீரங்கி எல்லாம் வந்து அங்க மைசூர் அரண்மனையில இருக்கு.
ஆமாம், மைசூர் அரண்மனையில் வச்சிருக்கிறாங்க, நானே பார்த்துருக்குறேன்.
ஆ
அது அந்த பீரங்கி கல்லுங்க குண்டுங்க எல்லாம் அங்கே இருக்குதுங்க.
ஆ
நம்ம ஸ்ரீரங்கப்பட்டினம்லாம் போய் பார்க்கும்போது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வரலாறு ஆதாரத்தை புரட்டணும்னா இது வந்து திப்பு சுல்தான் காலத்தில் வாழ்ந்தப்ப அந்த சிற்றரசர்கள் அவங்க இந்த வனவிலங்குகளுக்கு பயந்து சுற்றிய மதல் சுவர் எழுப்பி மத்தியத்தில் வீடு கட்டி வாழ்ந்துருக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இது வந்து இப்ப அவங்க ராஜாக்கள் வாழ்ந்தாங்கிறத விட இந்த விலங்குகளுக்காக வந்து இந்த இடத்துல வாழ்ந்த
ஆமாங்க. உள்ள வீடுங்கெல்லாம் செங்கல் அதுங்கெல்லாம் இப்பவும் பார்க்க முடியும் உள்ள போனால்.
உள்ள இருக்கு.
ஆமாங்க.
சரி, உள்ள பீரங்கி எல்லாம் எதுக்காக உள்ள வச்சிருக்காங்க?
கிணறு
அப்படி ராஜாக்கள் வாழாம சிற்று அரசர்கள் வாழும்போது எதுக்கு பீரங்கி எல்லாம் வச்சிருக்காங்க?
இன்னும் வேற நாட்டுக்காரர் யாராவது வந்தாங்கன்னா அதுக்கு பயன்படும்னு வச்சிருக்கலாம்.
சரி, இப்ப அந்த பீரங்கி சார்ந்த அந்த குண்டு ஆதாரங்கள் உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
இருக்குங்க, இப்போ நிறைய இருக்குங்க. இதாங்க நான் சொன்ன அந்த பீரங்கி குண்டுங்கிறது.
இந்த குண்டுங்களா? இது வந்து அந்த பெரிய குண்டுங்களா?
ஆமாங்க, இது பெரிய குண்டுங்க. இது
அது எடுங்க சார். அது எல்லாமே கல்லா? அது இரும்பா?
நீங்கள் கல்லில் செஞ்சது இது.
இது எல்லாமே கல்லு.
ஆமாங்க.
இதெல்லாம் அப்படியே அடிச்சு அதாவது இது பண்ணியிருக்காங்க. அது அடுத்தது ஆ
இது சிறுசுங்க. இதுக்கும் இதுக்கு நடுவில் இன்னும் கொஞ்சம் சிறுசாகவும் இருக்கும்.
ஆ ஆ
அப்புறம் இதோட சிறுசாகவும் இருக்கும். இப்படி ஒரு 4-5 குண்டு இருக்குங்க.
ஆ
நீங்கள் இப்பவும் போய் மைசூர் அரண்மனையில் பார்த்தீங்களா, அவுட்டர் சைடில் இது இருக்குதுங்க.
ஆ.
நிறைய குண்டுகள்
ஓ, அந்த அரண்மனையில இந்த மாதிரி குண்டுங்களா இருக்கு.
நிறைய இருக்குதுங்க.
இது எப்படி, இது வந்து ஒரு மிஷின்ல பயன்படுத்துறதா இல்ல மனிதர்களா வந்து கையில கையில எடுத்துட்ட மாதிரி?
இல்லைங்க, அப்போ கையில் தான் இங்கே உடச்சிருக்கிறாங்க.
இல்ல உடைச்சது ஓகே, இது பயன்படுத்துனது எப்படி? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நவீனமா வந்து இப்ப பீரங்கி அப்படிங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அப்ப வந்து இதுக்கு பீரங்கி இல்லாம எந்த மாதிரி பீரங்கி எல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க?
இல்லைங்க, அப்போ பீரங்கி மைசூர் அரண்மனையில் வச்சிருக்கிறாங்க.
வச்சு அந்த பீரங்கில பயன்படுத்தினது
மேலே போட்டுங்க பீரங்கி பயன்படுத்திருக்கிறாங்க.
இது சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய கோட்டைக்கும் அங்க மைசூர்ல அரண்மனையில இருக்கக்கூடிய குண்டுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கு.
சம்மந்தம் இருக்கு. வரலாற்று நம்ம தொலாவும் போது இது வந்து திப்பு சுல்தான் காலத்தில் சிற்றரசர்கள் வாழ்ந்த கோட்டைன்னு அது ஒன்று. ஓரளவுக்கு ஒரு 90% நல்லாவே இருந்தது.
எந்த மாதிரி எந்த அளவுல இருந்துச்சு? ம்
ஒரு 30 வருஷத்துல இது பார்த்தீங்கன்னா 50% ஆயிருக்கு.
ம்.
அதனால இதை வந்து நம்ம ஆரவல்லி கோட்டைன்னு சொல்றது நம்ப முடியாது.
சரி, எத்தனை சார் அந்த கோட்டையை பத்தி நிறைய தகவல் சொன்னீங்க. நம்ம அந்த கோட்டையை நேரா பாக்கலாங்களா?
பார்க்கலாங்க, வாங்க வாங்க வாங்க.
வாங்க சார், போலாம், காட்டுங்க சார்.
சார், இதுதான் அந்த கோட்டையுடைய நுழைவாயிலா இல்ல வேற இடத்துல இருக்கா?
ஆமாங்க, இதாங்க நுழைவாயில். கோட்டை நுழைவாயில்.
இதுதான். முன்னோர்கள் வந்து ஆரவல்லி கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது இல்ல, இது வந்து திப்பு சுல்தான் காலத்துல தான் கட்டப்பட்டது அப்படிங்கறத வந்து நீங்க தெளிவா ஒரு அளவுக்கு சொல்றீங்க. இந்த கோட்டைக்கு உள்ள எந்த மாதிரி எல்லாம் இருந்தது நீங்க பார்த்தது சின்ன வயசுல?
இந்த கோட்டைக்குள்ள பார்த்தீங்களா, அப்போவே வந்து செங்கல் சுட்ட கல்லில் வீடு கட்டியிருக்கிறாங்க.
சார்? எந்த மாதிரி கல்லு?
பாருங்க பாருங்க, இப்போ இருக்குது அதனுடைய கல்லுங்க சுட்டு.
ஓ, இந்த கல்லெல்லாம் வந்து அந்த வீட்டுல கட்டி இது பண்ணதா?
ஆமாங்க, இதெல்லாம் செங்கல் அந்த காலத்தில் கட்டினது.
இது வந்து பாத்தீங்கன்னா அந்த சுவர்லாம் பாத்தீங்கன்னா மண்ணால கட்டப்பட்டது மாதிரி இருக்கு. இந்த செங்கலை எங்க பயன்படுத்துனாங்க?
இது வீடு கட்டுறதுக்கு சுவர் வந்து அது பாதுகாப்பு சுவருங்க, சுற்றியும் வனவிலங்குக்கு பாதுகாப்பாக கட்டியிருக்கிறாங்க.
ஓ,
இந்த மத்தியத்தில் பார்த்தீங்களா வீடுங்கள் கட்டி இங்கே கிணறுலாம் இருந்துச்சுங்க. அப்போ வீடு கட்டி கிணறு இருந்திருக்குது. அப்புறம் அப்போ வாழ்ந்துருக்குறாங்க.
இதுல வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்து எங்கேயும் வெளியே போகாம இங்க வந்து தண்ணி மட்டும் சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கு.
ஆ
இது எத்தனை ஏக்கர் அகலத்துல வந்து இந்த அரண்மனை இருந்திருக்கு? இந்த இது
இது பார்த்தீங்களா ஒரு ஏக்கரா சுற்றளவுங்க.
ஒரு ஏக்கரை சுற்றளவு வந்திருக்கு. சரிங்க சார், இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா வன விலங்குக்காக தான் இதை கட்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. இது இடையிடையில பாத்தீங்கன்னா அந்த மண் சுவற்றுல மேல வந்து அந்த காம்பவுண்ட் மாதிரி கட்டி இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஓட்டை விட்டு வெளியே வரக்கூடிய மனிதர்கள் வராங்களா விலங்குகள் வராங்களாங்கிற மாதிரி அந்த ஓட்டை விட்டுருக்காங்க. அது குறிப்பா எதுக்காக அந்த வேட்டையை விட்டுருக்காங்க?
அது பின்ன வெளியில பார்க்கறதுக்குங்க, ஏதாவது விலங்குகள் வருதா,
சரி, இப்ப விலங்குகளுக்காகவே பயந்து இந்த அளவுக்கு கட்டிருக்காங்கிறீங்களா இல்ல வேற எதிரிகளுக்காக தான்?
எதிரிகளுக்கு எல்லாத்துக்காக, விலங்கு வனவிலங்குக்காகவும் எதிரிகளை பார்த்துக்கிறதுக்காகவும் கட்டி உள்ள பாதுகாப்பாக இருந்துருக்குறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்களா யானையை விட்டு மிதிக்கடிச்சு தாங்க இந்த மண்ணை கட்டிருக்க முடியும். ஏன்னா மிதிக்கடிச்சு, ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஓ, யானையை விட்டு. ஓ, இப்ப 200
எல்லாமே மண்ணால் கட்டப்பட்ட கோட்டையை தான் சுவர்.
சுத்தியுமே இந்த சுவர் பூராமே மண்ணாலதான் கட்டியிருக்காங்க.
ஆமாங்க.
சரிங்க சார், இது வந்து பாத்தீங்கன்னா மண்ணே ஒரு வித்தியாசமான கலரா இருக்கு.
ம்
இந்த ஒரு சொல்லமான நுரம்பு மண் அப்படிங்கிறாங்களா அந்த மாதிரி இதில் தான் கட்டியிருக்காங்க. இந்த நுரம்பு மண் வந்து மேக்சிமம் இங்க எடுத்ததாக இருக்குமா இல்லை வெளியிலேருந்து கொண்டாந்து இறக்கி இங்க இருக்கக்கூடிய இதெல்லாம்?
இல்லைங்க, இங்கெல்லாம் அதே மண்ணு தாங்க, எல்லாம் அதே மண்ணு தான்.
சரிங்க சார், இந்த கோட்டை இருக்கு இல்லையா, இந்த கோட்டையில வந்து வேற இந்த மாதிரி பாத்தீங்கன்னா முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கோட்டைங்கள்லாம் வந்து பேய் இருக்கு, இந்த மாதிரி கோட்டைங்கள்லாம் வந்து பேய் இருக்கு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆவிகள்லாம் நடமாடுது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த மர்மமான முறையில சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கோட்டைகள் ஏதாவது வாழ்ந்தது வந்தது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது கேட்ட தகவல் உண்டா?
இல்லைங்க, சொல்லுவாங்க, நான் பார்த்தது இல்லைங்க.
சொல்றாங்களா முன்னோர்கள் பேசியிருக்காங்களா?
சொல்கிறாங்க. ஆமாங்க, பயம் காட்டுவாங்க, கோட்டைக்குள்ளே போனால் அது இருக்கும் அப்படி இப்படின்னு.
எந்த மாதிரி சொல்லுவாங்க?
ஆனால் நான் பார்த்ததில்ல.
எதுவுமே பார்த்தது இல்ல.
ஆ
சரிங்க சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு மலை சந்தில தான் இருக்கு.
ஆ
இந்த பக்கம் பார்த்தா கர்நாடகா மலை, இந்தாண்டு பார்த்தா தமிழ்நாடு மலை, இந்த இடையில தான் இந்த கோட்டை வந்து வந்திருக்காங்க.
இல்லைங்க, இங்கே ஒரு கோட்டை இருக்குது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்கு அந்தாண்டா சுல்வாடின்னு இடத்துல, அங்கேயும் இதே மாதிரி மண் கோட்டை ஒன்று இருக்குது.
இந்த மண் கோட்டை இதுல இருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள என்ட்ரி ஆகி உள்ள போகும்போது இதுல பாத்தீங்கன்னா நிறைய போற வழியில நிறைய நடைபாதைகள்லாம் இருந்திருக்கு. இந்த மலையும் எந்த மலையும் ஏறாம தமிழ்நாடு மேட்டூர் இந்த மாதிரி சேலம் இது மாதிரி போறதுக்கான வழிகள்லாம் வந்து குதிரையில போன மாதிரி இருக்கு அப்படிங்க.
ம்
அந்த மாதிரி வழியில நீங்க போனதுண்டா?
நான் போனது இல்லைங்க. நம்ம இதில் நம்மளுக்கு முன்னோர்கள் எங்கள் அப்பா காலத்தில் அங்கெல்லாம் போயிருக்கிறாங்க.
நடந்து போயிருக்காங்க.
நடந்து
அந்த கால பஸ் வசதியெல்லாம் இல்லாத காலகட்டம்.
இல்லை, மாட்டு வண்டி கட்டிட்டு போயிருக்கிறாங்க குளத்தூர்.
சரிங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப திப்பு சுல்தான் அவர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல வந்து இந்துக்களுடைய கோயில்கள் வந்து நிறைய இடத்துல உடைச்சி அந்த சிலைகள்லாம் தகர்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்பவும் இந்த ஏரியால நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி தகர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க பார்த்ததுண்டா, இல்ல முன்னோர்கள் ஏதாவது சொன்னதுண்டா?
இல்லைங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த மலையெல்லாம் நிறையா உடச்சி இருக்குதுங்க சிலைங்க.
ஓ, யாரு அந்த திப்பு சுல்தான் வாழ்ந்தான் அவருடைய ஆட்சி காலகட்டங்கள்ல வந்து இந்துக்களுடைய நிறைய இடத்துல அழிச்சிருக்காங்க.
அப்பா ஆமாம், இந்துக்கள் கோயிலுங்கெல்லாம் அழிச்சிருக்கிறாங்க நிறையா.
இப்ப அந்த மாதிரி கோயில் நீங்க பார்த்ததுண்டா?
இல்லைங்க, அந்த கடலில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. அது இருக்குது.
நிறைய இருக்கு, அதனுடைய ஆதாரங்கள் வந்து அந்த கரெக்ட்ல இருக்கு, நம்ம அதை பார்த்துக்கலாம்.
இருக்குங்க.
சார், இதுதான் வந்து அந்த மண் சுவர்ல வந்து கட்டியிருக்காங்க.
ஆமாங்க.
இப்ப இந்த கட்டடம் வந்து எவ்வளவு அகலம் சார் போட்டிருக்காங்க?
இது அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி இருக்குங்க.
இப்போ அகலம் கீழினுடைய அடிமட்ட அகலமே 5 அடி அகலம் இருக்கும்.
5 அடி இருக்கும். அப்படியே 5 அடியிலேருந்து மேலே போக போக ஒரு அடி இதுக்கு சிறுசு பண்ணியிருக்கு.
ஓ, கீழே 5 அடி அகலத்துல இருந்து மேலே போக போக நல்லா 1 அடி அகலத்துக்கு 1.5 அடி அகலத்துக்கு மேலே கொண்டு போயிடறாங்க.
ஆமாங்க. இது பார்த்தீங்களா நல்லா யானை விட்டு மிதிக்கடிச்சு இது மாதிரி பாக்ஸாக பாருங்க. பார்த்தீங்களா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும்.
ஓ, ஒவ்வொரு கல்லும் வந்து பிட்டு பிட்டா பாக்ஸ் பாக்ஸா தான்
விட்டு விட்டா பாக்ஸ் மாதிரி எடுத்து அடுக்கியிருக்கிறாங்க மண்ணில்.
ஓ செஞ்சு வச்சிருந்து.
யானையை மிதிக்கடிச்சு எடுத்து வச்சிருக்கு.
இப்ப இந்த கல்லெல்லாம் புட்டா வருதாங்க சார்?
வருது வருது.
அது இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதே.
ஆமாங்க. விட்டிங்களா? கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி இருக்குங்க.
எவ்வளோ 50 அடி ஹைட் இருக்குங்களா? அவ்வளோ ஹைட்டு இது இந்த கல் இருந்து இருக்குது.
ஆமாங்க.
இது ஃபுல்லா மண்ணாலதே செய்யப்பட்டது தான்.
ஆமாம்.
இதுல பாத்தீங்கன்னா அங்கங்க ஓடு மாதிரிலாம் இருக்காது. எப்படிங்க சார் இது?
ஓடலைங்க, அதெல்லாம் மண்ணில் கலந்து வந்தது தானே எல்லாம்.
இல்ல இப்ப இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஓடு மாதிரி தான் தெரியுது.
ஓடுதாங்க அதெல்லாம் மண்ணில். அப்போல்லாம் சட்டி இதெல்லாம் இருந்துருக்கு இல்லையா அந்த காலத்தில்.
ஓ, அதெல்லாம் உடஞ்சி அந்த மண்ணில் இருந்து அப்படியே போட்டு மிதிச்சு வச்சிருக்காங்க.
மண்ணில் கலந்தது. அதை அப்படியே மிதித்து எடுத்து வச்சுருக்குறாங்க.
ஓ சரி, இந்த இடையிடையில ஓட்டை வந்து இது 5 அடி 10 அடி 15 அடி ஹைட்ல வந்து பாத்தீங்கன்னா இடையிடையில வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி தான் கொடுத்தது.
வெளியில் பார்க்கறதுக்காக காவலாளிங்க. ம்
இந்த காலகட்டங்கள்ல இந்துக்களுடைய சிலைகள்லாம் நிறைய இடத்துல உடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
அதுக்கு ஆதாரமா இந்த இடத்துல உடைக்கப்பட்ட சிலையே அதுக்கான காரணம்னு சொல்லலாம்.
இங்கே கோட்டை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் உடைக்கப்பட்டுருக்குது.
இது முழுமையா சொல்ல போனா இந்த சிலை வந்து உடைக்கப்பட்டது தான்.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து இது குறைஞ்சது இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னே உடைச்சாங்க என்னங்கிறது தெரியல.
அதாங்க
ஆனா இது வந்து இந்துக்களுடைய சிலைகள் கடவுள் தான்.
சிலை.
பார்த்தீங்கன்னா இந்த நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்ல போனா ஒரு 200 ஆண்டுகளுக்கு மேல முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டங்கள்ல வந்து இந்த மாதிரி வந்து சிறப்பாக செஞ்சு வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற வந்து நிறைய சிறப்பான தகவல்லாம் நீங்க நிறைய சொன்னீங்க சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.